Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரே ஒரு விசில் வச்சாலே போதும், நம்ம சிம்பிளாக ஒரு பூரிக்கும் சப்பாத்திக்கும் தோசைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் எப்படி பண்ணுறது தான் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைமும் உங்களுக்கு வீட்டில் எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. இது எப்படி பண்ணாலும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மல் ஆயிலே வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ, அதுக்கப்புறமேலு Kalpasi, இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேலு வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 2 வெங்காயம் நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு 2 வெங்காயம் சேர்த்தாலே போதும். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 3 வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமேலு பச்சை மிளகா வந்து ஒரு 5 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் காரத்துக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு, அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் சேர்க்காமே இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் மிளகாத்தூள் சேர்க்காம பச்சை மிளகா மட்டும் சேர்த்து பண்ணி பாருங்கள். ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமே தக்காளி வந்து ஒரு 2 பெரிய தக்காளியை வந்து நல்லா நறுக்கிட்டு இதை வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் அந்த சாறுலாம் வரும் பார்த்திங்களா, அது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 100 கிராம் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு பச்சை பட்டாணி வந்து ஒரு 100 கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு பண்ணிக்கோங்க. நீங்கள் சாயந்தரம் பண்ணுற மாதிரினா நீங்கள் காலைல ஊற வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க, மசாலாலாம் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் போர்ஷன் வந்து தேங்காய் வந்து ரெடி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய தேங்காயிலேருந்து எடுக்கிறதா இருந்தால், சின்ன தேங்காய் இருந்தால் முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். அதை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமே நல்லா அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட் மாதிரி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நார்மலாக பூரி கிழங்கு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து திக்காக பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வந்து தண்ணி கம்மி பண்ணியே சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கோங்க.
மோஸ்ட்லி பூரிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியாகவே பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூரிக்கும் தோசைக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தண்ணி வந்து லெவல் வந்து கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு மூடி போட்டுட்டு விசில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு விசில் வச்சாலே போதும், நல்லா வந்து வெந்துடும். குக்கரை பொறுத்தும் நம்ம சேர்க்குற பொருளை பொறுத்தும் நீங்கள் வந்து விசில் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு விசில் வச்சாலே போதும் இந்த அளவுக்கு. இதை வந்து நல்லா விசில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சைடிஷ் வந்து நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்கும். நார்மலாகவே நம்ம பூரி கிழங்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு அதுக்கப்புறமே நம்ம ஆட் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சைடிஷ் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னா நமக்கு ரொம்ப க்ரீமியாக இருக்கும். நம்ம தேங்காய் பேஸ்ட்டு முந்திரிலாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால வந்து ரொம்ப க்ரீமியாக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த சைடிஷ் வந்து பூரிக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, அதே சமயம் தோசைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பண்ணி முடித்தோடனே ஆறும் பார்த்திங்களா, அந்த ஆற ஆற ரொம்ப வந்து கெட்டியாகும். அது ரொம்ப க்ரீமியாக இன்னும் நல்லா திக்னஸ் அதிகமாகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.